ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் டுடே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் இருந்துட்டு ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. மீனா இருந்த உடனே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் இருந்தாலையும் படிக்க சொன்னால நீங்கள் என்னடா ஃபோனை பார்த்து நோண்டிகிட்டு இருக்கீங்க. இதில் போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் என்னென்ன கொஷின் பேப்பர் விட்டாங்களோ அதை தான் பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு ராஜி செம்ம போடு போட்டா இல்லை, ராஜி நினச்ச எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் நீங்களும் எக்ஸாம் எழுத போகிற விஷயத்த வீட்டில் சொல்கிறீங்க. வேணாம் வேணாம், நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லிடலாம். தப்பு மீனா, நாமளே அப்பா கிட்ட பார்த்து விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக தங்கமயில் இருந்துட்டு பாண்டியன் இருந்துட்டு நீயும் வேலைக்கு போமா அப்படின்ற மாதிரி சொன்னதை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக சரவணன் வரங்க. நான் கூட எங்கே உனக்காக நான் அப்பா கிட்ட ரிஸ்க் எடுத்து பேசணுமோன்னு நினச்சேன், ஆனால் அப்பாவே பர்மிஷன் கொடுத்துட்டாரு, நீ ஒரு நல்ல வேலைக்கு போ அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமாக கோலம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. கோமதி கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அவங்க அம்மா வந்து இருமிட்டே வராங்க. என்ன உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று மழையில் நனைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சிக்னல் காட்டுறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தாம்மா பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கொண்டு போய் கொடுக்குறாங்க. என்ன வீட்டில் உன் சத்து தான் மேலே இருக்குது, இங்கே பாரு என் பொண்ணை ஆட்டி வைக்கலாம்னு நினைக்காத அப்படின்ற மாதிரி செம்ம சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சக்திவேலோட சவுண்டு கேட்டோன்னா மீனா பதறி அடிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. கண்டவங்க கிட்டே இப்படி வாங்கி சாப்பிட்றிய அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பாண்டியன் வர்றாரு. அவன் தான் அறிவு கெட்டவன், அவங்ககிட்ட போய் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ராஜி இருந்துட்டு பாண்டியனை வந்து ரொம்பவே உயர்வு வந்து பேசுகிறாங்க. ஒரு மருமகளாக எனக்காக நீங்கள் சப்போர்ட்டாக நிற்கிறீங்க, நான் ஆசைப்படுறது என்னமோ அது எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க மாமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த சக்திவேல் ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கடுத்ததான் மீனா இருந்துட்டு ராஜியை பற்றி ரொம்பவே கதிர்கிட்ட பெருமையாக வந்து பேசுகிறாங்க. கதிரும் ராஜி பேசினதை தான் கேட்டோன்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.